அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் வள்ளுவரும் பாரதியாரும். சான்றோர் பெருமக்களே, வள்ளுவரும் பாரதியாரும் தலை சிறந்த புலவர்கள் தமிழ்நாட்டில். ரெண்டு பேருக்கும் கடவுள் கொள்கை உண்டு, கடவுள் இருக்கிறார் என்பதில் ரெண்டு புலவர்களுக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. வள்ளுவர் பாடினார் கடவுள் வாழ்த்துன்னு பத்து பாடல்கள். அதில் ஒரு பாடல், கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அழகாக பாடினார். படிப்பதனால் என்ன பயன்? படிப்பதனால் என்ன பயன்? நாம் ஏன் படிக்கிறோம்? எதுக்கு? கடவுளை தொழ வேண்டும். எந்த கடவுள்? அறிவு வடிவாகிய கடவுளினுடைய திருவடிகளை தொழவில்லை என்றால், போற்றவில்லை என்றால், புகழவில்லை என்றால், நீ பாடவில்லை என்றால், நீ படித்ததனால் என்ன பயன்னு கேட்டார். அப்போ என்ன அர்த்தம்? படித்தவன் என்றால் அவன் கடவுளை தொழ வேண்டும். கடவுளை தொழுபவன் தான் படிப்பவன்ற பட்டியலில் வந்து சேருவான். ஆனால் இதில் என்ன நாம் கவனிக்க வேண்டியது, இறைவன்னு சொன்னார், அறிவு வடிவானவன்னு சொன்னார், நற்றாள்னு சொன்னார். ஆனால் எந்த கடவுள் என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை வள்ளுவர். எந்த கடவுள்? சிவனா, திருமாலா, இயேசு பெருமானா, அல்லாவா, புத்தரா, மகாவீரரா? எந்த கடவுள் என்று சொல்லவில்லை. இந்த அறிவு வடிவானவன் கடவுள்னா நீங்கள் யாருக்கு ஒன்றா பொருத்தலாம். நற்றாள்னா எந்த கடவுளுக்கும் அது பொருந்தும். இப்படி வள்ளுவ பெருந்தகை ஒரு குறிப்பிட்ட கடவுளை பற்றி சொல்லாமல் பாடாமல் பொதுப்படையாக பாடினார், பொதுவாக பாடினார். அது வள்ளுவனுடைய இறை கொள்கை. பாரதியார் கூட பாடினார். நித்தரெனும் தென்னிளசை நின்மலனார் தாம் பயந்த அத்திமுகத்து எம்கோன் அடியிணையே சிதி தரும்.
என் தமிழில் ஏதும் இழுக்கு இலாமே அது நன்றாகும் என்று அருளும் நன்கு. பாரதியார் பாரதியார் பாடுறாரு. என்னவா? நித்தரெனும் தென்னிலசை நின்மலனார் தாம் பயந்த அத்திமுகத்து எம்கோ நடியிணையே சித்தி தரும். இளைச இளசைனா எட்டயபுரம். எட்டயபுரத்தில் எழுந்தருளியிருக்கின்ற நிலை பெற்றிருக்கின்ற தூய்மையான எட்டீசன், அவர் பேர் அங்க பெருமானுக்கு பேர் எட்டயபுரத்தில் எட்டீசன். எட்டயபுரத்தில் எழுந்தருளியிருக்கிற தூய்மையான நிலை பெற்றிருக்கிற எட்டீசின் மகனாராகிய விநாயகப் பெருமானின் திருவடிகள், இணையடிகள், அடி இணைகள் எனக்கு வெற்றி தரும். சித்தி தரும்னா வெற்றி தரும், எனக்கு வெற்றி தரும். அப்படிப்பட்ட அந்த இணை அடிகள், பெருமானின் விநாயகப் பெருமானின் இணை அடிகள் என்ன அவருக்கு வெற்றி கொடுக்குமா? வெற்றி கொடுக்குமா? அது எதற்கு? நான் பாடுகின்ற இந்த தமிழ் பாடல்கள், அந்த தமிழ் பாடல்களில் ஏதும் குற்றம் குறை இல்லாமல் அந்த பாடல்கள் நல்லபடியாக அமைவதற்கு என் விநாயகப் பெருமானின் திருவடிகள் இணையடிகள் தான் அருள் புரிய வேண்டும் பெருமானே, விநாயகப் பெருமானே என்று பாரதியார் ஒரு குறிப்பிட்ட கடவுளை, விநாயகப் பெருமானை பற்றி பாடுகிறார். இதுதான் வேறுபாடு. அவருக்கும் இறை கொள்கை உண்டு, நம் வள்ளுவ பெருந்தகைக்கும், இவருக்கும் உண்டு பாரதியாருக்கும். என்ன ஒரு வேறுபாடு? அவர் பொதுப்படையாக பாடினார். எந்த கடவுளருக்கும் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம், எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். இவர் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை பற்றி பாடியிருக்கிறார், அந்த கடவுளரை பற்றி மட்டும் இவர் பாடியிருக்கிறார். அதுதான் வேறுபாடு. ரெண்டு பேருக்கும் இறை கொள்கை, கடவுள் கொள்கை உண்டு உண்டு சான்றோர் பெருமக்களே. இந்த ரெண்டு பேரையும் வானளாவ புலவர்கள் புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க, புகழ்ந்து பாடி இருக்கிறாங்க. வள்ளுவரை கவிவேந்தன் வேழவேந்தன் வள்ளுவரை தூக்கி தலைமேலே வச்சார், திருக்குறளையும் திருவள்ளுவரையும். வேழவேந்தன் பாடினார், உலகத்தின் பல பகுதி மாந்தரெல்லாம் உருப்படியாய் நாகரிகம் பெறாத முன்னர் நிலம் பிடித்த இடம் பிடித்த இங்கிலாந்தின் நீள்மொழியம் ஆங்கிலமே தோன்றா முன்னர் உலகையெல்லாம் கலக்கி வரும் அமெரிக்காவை உயர் கொலம்பஸ் கண்டு அறியா முன்னர் உலகமதன் ஆறு கண்ட மக்கள் எல்லாம் ஒப்புகின்ற திருக்குறள் நூல் பிறந்ததன்றோ இயேசுபிரான் எதை சொன்னார்? ஒரு கன்னத்தில் இங்கொரு அறைந்து விட்டால் மறு கன்னத்தை கூசாமல் காட்டுங்கள் என்றார். அதற்கும் முன்பே திருவள்ளுவர் மடத்தனமாய் கீழ் மனிதன் தீங்கிழைத்தால் நேசமுடன் அவருக்கே நன்மை செய்வீர், நெறி பிறழ்ந்தோன் நாணட்டும் என்றார் அன்றோ. உயிர்வதைகள் செய்யாமை ஊனுண்ணாமை ஒப்பரிய நெறி என்றார் புத்தர். அன்பு பயிர் வளர்த்த புத்தபிரான் வழியில் சென்று பகவானே என பணிந்தார் பௌத்த மக்கள். நயமாக வள்ளுவரோ அதற்கு முன்பே கொல்லாந்தன்னை நானிலத்தின் உயிர்களெல்லாம் வணங்கும் என்றார். வியக்கின்றார் அறிஞர் எல்லாம். கடவுளுக்கே விதி சட்டம் வகுத்துண்ட வகுத்திட்ட குறளை கண்டு எந்த மதம் எந்த இனம் எந்த ஜாதி என துருவி சிலர் அவரை முடக்க பார்த்தார். சிந்தனையால் இமயத்தை வென்று நிற்கும் ஜெகப்பிரியன் இவர்க்கு என்றே அவருக்கு சொல்லி எந்த ஒரு நாட்டினருக்கும் மொழியினருக்கும் ஏற்புடைய பொது கருத்து மிளிர்வதால் தான் அந்தந்த மொழிகளிலே குறளை இன்றோ அயல் நாட்டார் அள்ளி வைத்து நுகர்கின்றார். கல்லாமை கள்ளாமை கள்ளுண்ணாமை காணும் உயிர் கொல்லாமை பொச்சாவாமை இல்லாமை வெகுளாமை கூடா நட்பை ஏற்காமை வெகாமை உலகத்தோடு நில்லாமை நிலையாமை புறங்கூறாமை நெறி பிறழ்ந்து செல்லாமை அழுக்காறாமை நல்குரவை தீண்டாமை என்ற இங்கே நம்மை சூழும் ஆமைகளின் விளக்கம் சொன்னார். அறிவுடைமை அன்புடைமை உயிர்கள் தம்மேல் அருளுடைமை பொறையுடைமை ஒழுக்கம் என்னும் நிறையுடைமை நாணுடைமை வாய்மை போற்றும் நெஞ்சுடைமை மெய்யுடைமை காலம் நோக்கும் குறியுடைமை பண்புடைமை ஈத்துவக்கும் கொடையுடைமை வினையுடைமை மக்கட்பேற்றின் நிறையுடைமை என குறளர் அடுக்கி காட்டி பல உடைமைகளை சொன்னார். திருக்குறளின் ஒளிக்கதவும் திறக்குமானால் சிறைச்சாலை இருட்கதவும் மூடுமன்றோ? திருக்குறளின் செழுங்கருத்தும் பரவுமானால் தீக்கொடுமை கொலை களவு மண்ணில் ஏது? திருக்குறளின் அரிய பொருள் நெஞ்சில் நின்றால் தித்திக்கும் இல்லறத்தில் குறைதான் ஏது? திருக்குறளின் நெடுங்கருத்தும் ஆழப் பாய்ந்தால் ஜகமாழ்வோர் தவறு ஊழல் இழைத்தல் ஏது என்று கவிவேந்தர் வேழவேந்தன் திருவள்ளுவ பெருமானையும் திருக்குறளையும் தூக்கி தலைமேல் வைத்தார். இப்படி புகழ்ந்து புகழ்ந்து தள்ளினார். பாரதியாரை கூட பாரதிதாசன் மிக அழகாக சொன்னார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா காடு கமழும் கற்பூர சொற்கோ கற்பனை ஊற்றாம் கதையின் புதையல் திறம் பாட வந்த மறவன் புதிய அறம் பாட வந்த அறிஞன் நாட்டிற் படரும் சாதி படைக்கும் மருந்து மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன் அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்று பாரதி வேற தமிழ் வேற அல்ல.
பாரதினா தமிழ், தமிழ்னா பாரதி என்று பாரதிதாசன் மிக உயரத்தில் போற்றி போற்றி புகழ்ந்து பாடினார் பாரதியார். எப்படி வேழவேந்தன் வள்ளுவரை புகழ்ந்தாரோ அது போன்று பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்து தள்ளினார், புகழ்ந்து தள்ளினார். சான்றோர் பெருமக்களே, இப்படி பிற புலவர்கள் வள்ளுவரையும் பாரதியாரையும் புகழ்ந்தார்கள். அவர்கள் தன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் தன்னை பற்றி வள்ளுவர் சொல்லுவார், யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. யாம்னு சொன்னார். ஒரு புலவன் யாம்னு சொன்னாலே அவன் பெரிய ஆள்னு அர்த்தம். அந்த யாம்ன்ற சொத்து பெரிய ஆள்ன்றது குறிக்கும். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. வாய்மையை விட சிறந்தது உலகத்தில் வேறு எதுவும் இல்லைன்னு யாம் நான் கண்டதில் சொல்கிறேன்னார். அப்போ நிறைய கண்டிருக்கிறாரு அர்த்தம். யாம்ன்றத சாதாரண ஆள் சொல்ல முடியாது. யாம்னு சொல்கிறாங்களே தான் பெரிய ஆள்ன்றது அந்த சொல்லு நமக்கு எடுத்து சொல்லும். யாமறிந்த மொழிகளிலேன்னு பாரதி கூட சொல்லுவார். யாம்னா பல மொழிகள் கற்றவன் அவன். யாமறிந்த புலவர் இல்லைன்னு சொல்லுவான். பல புலவர்களை பார்த்தவன் அவன். ஆக யாம்னு சொன்னாலே பெரிய ஆள்னு அர்த்தம். அதை வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார், அதை பாரதியும் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் பாரதி இன்னும் கூட சொல்லுவார், புவி அனைத்தும் போற்றிட வான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கு இல்லை என்னும் வசை என்னால் கழிந்ததன்றே. இந்த தமிழ் மொழியை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு புலவன் இல்லை என்கிற பழிச்சொல் என்கிற வசை நான் பிறந்த பிறகு ஒழிந்தது. நான் தான் பெரிய ஆள்னு அர்த்தம். இதை நம்ம என்ன நினைக்கக்கூடாது. வள்ளுவர் கூட யாம்னு சொன்னதாலே ஓ அவர் பெரிய தற்பெருமை கொண்டவர் சொல்லக்கூடாது. பாரதியும் யாமறிந்த அதனால் தற்பெருமை கொண்டவர் சொல்லக்கூடாது. இல்லை, நான் பிறந்த பிறகு இந்த தமிழ் மொழியை உயர்த்துவதற்கு ஆள் இல்லை, புலவர் இல்லை என்கிற பழிச்சொல் கழிந்தது, ஒழிந்தது, தீர்ந்தது என்று பாரதி சொன்னார். அதனால் அவர் தற்பெருமை உடையவர், தற்புகழ்ச்சி உடையவர் என்று நாம் நினைக்கக்கூடாது. அது தன் மதிப்பீடு. நாம் யாருன்றது அவரே எடை போட்டு சொல்கிறான்னு அர்த்தம். அவர் தன் மதிப்பீடு, இது தற்பெருமை அல்ல, தற்புகழ்ச்சி அல்ல. வள்ளுவரும் அதுபோல் தற்பெருமை அல்ல, தற்புகழ்ச்சி அல்ல, இது தன் மதிப்பீடு. வள்ளுவர் யாருன்னு யாம்ன்றதில் சொல்கிறாரு, இவரும் பாரதியும் யாம்னு சொல்கிறாரு. இது தன் மதிப்பீடு. வள்ளலார் கூட அப்படி சொல்லியிருக்கிறார்.
அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று உயர்ந்திடுவதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் அறிவிக்க உற்றேன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்றார். இந்த உலகத்தில் மகிழ்ந்து இந்த மக்கள்லாம் மகிழ்ந்திடுவதற்கென்றே என இந்த உகத்தை இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. ஏ, நான் வினையினால் வந்தவன் இல்லைப்பா. நாம் என்ன பாவம் பண்ணமோ இப்போ இந்த மாதிரி பிறந்திருக்கோம். இப்போ என்ன பாவம் பண்ணுறோமோ அதுக்கு அடுத்த பிறகுல பன்றியாக பிறப்போம், நாயாக பிறப்போம். ஆக ஒரு பிறப்பு என்பது வினையின் பாலால் வருவது, வினையை கொண்டு வருவது பிறப்பு. ஆனால் வள்ளலார் சொல்கிறாரே, அப்படி நான் வந்தவன் நினச்சிட்டு போகிறீங்கப்பா. சாமியே கூப்பிட்டாராம், சிவபெருமானே கூப்பிட்டாராம், வள்ளலார் இங்கே வாங்க, ராமலிங்கம் வாங்க, பூமியில் போய் நீங்கள் வள்ளலார் ராமலிங்க அடிகள்னு பிறங்க. ஆ பிறந்து என்ன பண்ணிட்டுங்க, ஒரு சன்மார்க்க சங்கத்தை தொடங்கு. இதில் உள்ளம் கருப்பு வெளியே வெள்ளையாக இருப்பான், உள்ளம் கருப்பு வெளியே சிவப்பாக இருப்பான், உள்ள ஒன்று வெளியே ஒன்று. இப்படிப்பட்ட மலர்கள் மா இப்படிப்பட்டவர் பலர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பலர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் திருத்து திருத்தி சன்மார்க்க சங்கத்தில் கொண்டு வந்து சேர்த்துடு. ஆக என்னை இந்த உலகத்திலே பெருமான் வரவழைக்க உற்றேன். என்னை அவரே கூப்பிட்டாரு, என்ன நீ வாப்பா இவங்களெல்லாம் திருத்து பண்ணுற. அப்படிப்பட்ட அப்படி சொன்னதாலே என்னை இறைவன் கூப்பிட்டார்னு சொன்னதாலே வள்ளலார் தற்புகழ்ச்சி கொண்டவர் சொல்லிவிடுவீங்களா? தற்பெருமை கொண்டவர்னு சொல்ல முடியுமா? இது தன் மதிப்பீடு, இது தன் மதிப்பீடு. நம்ம யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வது இது தன் மதிப்பீடு. இப்படி தன்னை வள்ளலார் மதிப்பீடு செய்து கொண்டார். அதே போன்று பாரதியார் தன் மதிப்பீடு தன்னை பற்றி செய்தார், வள்ளுவர் செய்தார். இப்படி வள்ளலார், வள்ளுவர், பாரதியார் இவர்களெல்லாம் தன் மதிப்பீடு செய்தார்கள். ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் வள்ளுவரையும் பாரதியாரையும் வள்ளலாரையும் போற்றுவோமா? சான்றோர் பெருமக்களே, போற்ற வேண்டும். நான் தமிழன் என்று சொல்லிக்கொள்ள தகுதியுடையவர்கள் என்றால் நாம் திருவள்ளுவனையும் பாரதியாரையும் வள்ளலாரையும் போற்ற வேண்டும், போற்ற வேண்டும். நான் முன்னால் பார்த்துக்கிட்டு இருந்தேன், என் பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. என்ன அந்த குரல் சொன்னதுன்னா, என் வாழ்நாளில் இது போல் மோசமான திரைப்படம் நான் பார்த்ததே இல்லைன்னு ஒரு குரல் பின்னால் இருந்து கேட்டுச்சு. என் வாழ்நாள்லன்னு அழுத்தி சொன்னான். நான் என்ன நினச்சேன், அப்படியே இவ்வளோ சொல்கிறாருன்னா அந்த ஆளுக்கு எண்பது வயசு தொண்ணூறு வயசு இருக்கும் போல் இருக்குதுன்னு நினச்சேன். திரும்பி பார்த்தா அஞ்சு வயசு பையன். தன் மதிப்பீடு. நன்றி, வணக்கம்.